வணக்கம், welcome to fehu 121 tarot. இன்னைக்கு நம்ம வந்து சூரியன் தனுர் ராசியில சங்கிரமணம் பண்றதை பத்தி நம்ம பார்க்க போறோம். தனுர் ராசிங்கிறது வந்து காலபுருஷரோட 9வது வீடு, அப்பாவம் 9வது வீடுன்னு நமக்கு தெரியுது. இங்க வரும்போது நம்ம நல்ல கர்மாக்கள் எல்லாம் நமக்கு வேலைக்கு வர்றது, அக்கறைக்கு வர்றது, அந்த நல்ல கர்மாக்கள் நம்ம செஞ்சதெல்லாம் நமக்கு கூடி வந்து பகவானோட அருள் நமக்கு வாங்கி கொடுக்கறது. அதே சமயத்துல நமக்கு வந்து தெய்வத்து மேல ஒரு ஈடுபாடு ஏற்படுறது, பூஜை புனஸ்காரம் விரதங்கள் எல்லாம் வீட்டில் நம்ம பண்ணிக்கிறது, ரிலீஜியஸ் பிளேசஸுக்கெல்லாம் க்ஷேத்ராடனத்துக்கு போகிறது, பல நாளாக போகணும்னு இருந்த நம்மளோட வேண்டுதல் எல்லாம் நம்மளால இந்த சமயத்துல செஞ்சுக்க முடியறது, வேண்டுதல்களை முடிச்சுக்க முடிகிறது. அதே சமயத்துல இங்கான வெளியூருக்கு ரொம்ப லாங் டிராவல் பண்ணணும்னு இருக்கிறவா, வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சிக்கிறவா அவளுக்கெல்லாம் கூடி வருது. வியாபாரம் ரொம்ப நன்னா நடக்கிறது. விசா ப்ராப்ளம் இருக்கு, வெளிநாட்டுக்கு போக முடியல நினச்சின்னு இருக்கிறவாளுக்கெல்லாம் இப்போ போக முடிகிறது. இதுக்கெல்லாம் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போகிறது, இதுக்கெல்லாம் இது ரொம்ப உகந்த நேரம் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். இந்த சூரியனோட சஞ்சாரங்கிறது தனுர் ராசியில மூலா நட்சத்திரத்திலையும் உத்தராட நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்திலையும் இந்த சஞ்சாரங்கிறது நடக்கிறது. சன்னுங்கிறது நம்ம டேரோ கார்டில் பார்க்கும்போது சன் கார்டு, இது நம்ம மனசுல ஒரு வெளிச்சத்தை கொண்டு வருது. இது எங்க போனாலும் அங்க வெளிச்சத்தை கொடுத்து உள்ள ஒழிஞ்சுன்னு இருக்கிறது எல்லாத்தையும் வெளியில கொண்டு வருது. பல சீக்கிரட்டுகளை கொண்டு வருது. மனசுல இருக்கிற சீக்கிரட்டுகள் எல்லாம் வெளியில வருது. மற்றவா நம்ம கிட்டேன்னு பல நாளா மறைச்சு வச்சுட்டு இருந்ததெல்லாம் நமக்கு தெரியுது. நமக்கு அனுகூலமா இருக்கிறது. படிப்புக்கு, நமக்கு அப்ராடுக்கு போக, நமக்கு ஜாபுக்கு எல்லாம் வேண்டிய எப்படி நம்ம செய்யணுங்கிறத நமக்கு எடுத்து காட்டுறது. நம்ம கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்றவாளுக்கு கிடைக்கிறது. இதுக்கெல்லாம் இது ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி நம்ம தனுராசியை பார்த்தா டேரோ கார்டில் டெம்பரன்ஸ் கார்டு வந்து இது ஒரு பேலன்ஸ் கொண்டு வரும். நம்ம ஒரு அவசரப்பட்டு ஒரு வேலை பண்ணாத, ரொம்ப நம்ம பரபரப்பாக இருக்காத ஒரு பேலன்ஸ் கொண்டு வந்து, அதே சமயத்தில் நம்ம வந்து ரொம்பவும் நிறையாவும் பண்ணாத குறைச்சலாவும் பண்ணாத ஒரு பேலன்ஸோட நம்ம மனசு, பேலன்ஸோட நம்மளோட உழைப்பு, பேலன்ஸோட நம்ம ரிலேஷன்ஷிப்பு, பேலன்ஸோட நம்மளோட செலவுகள் எல்லாத்தையும் இது ஈடுகட்டின்ட்டு இருக்கும். இப்போ நம்ம வந்து மூலா நட்சத்திரத்துக்கு பார்த்தா இது 8 ஆஃப் வான்ஸ். 8 ஆஃப் வான்ஸுங்கிறது மனசுக்குள்ள ஒரு பரபரப்பை கொண்டு வருது. நம்ம இப்போவே செஞ்சுடணும், இந்த க்ஷணமே செஞ்சுடணுங்கிறது கொண்டு வருது. எதையாவது நம்ம யோசிச்சு முடிவெடுக்க வேண்டி வரும்போது அதோட நல்லது கெட்டதெல்லாம் யோசிச்சு பார்க்காத உடனடியா முடிவெடுத்துடுறது, உடனடியா இன்வெஸ்ட் பண்ணிடுறது, வாங்குறது. அந்த இடத்துல தான் இந்த டெம்பரன்ஸ் கார்டுங்கிறது நமக்கு ஒரு பேலன்ஸை கொண்டு வந்து அப்படி நீ செய்யக்கூடாது, கொஞ்சம் பேலன்ஸ் ஆயிருன்னு நமக்கு எடுத்துக்காட்டும். அதே மாதிரி நம்ம பூராட நட்சத்திரத்துல பார்த்தா 9 ஆஃப் வான்ஸ் வருது. 9 ஆஃப் வான்ஸுங்கிறது வந்து நீங்களே கொஞ்சம் கட்டுப்பாடோட இருக்கணும், ஜாக்கிரதையா இருக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்க யோசிச்சு பார்த்து முடிவு எடுக்கணும், அவசரப்பட்டு பண்ணக்கூடாது. நல்லது கெட்டதுகள் எல்லாம் யோசிக்கணும், நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். எல்லா காரியமும் செய்யணும், ஆனா யோசிச்சு பார்த்து நிதானமா செய்யணும். அந்த மாதிரி ஒரு எனர்ஜியோட இருக்கும். இப்போ வந்து உத்தராடத்துக்கு வரும்போது 10 ஆஃப் வான்ஸ், இது உங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் நிறையா கொடுக்கறது, பொறுப்புகள் நிறையா வருது, உங்களுக்கு நிறையா வேலைகள் வருது, எதிர்பார்க்காத யாரோட வேலையாவது நீங்க செய்ய வேண்டி வருது, உங்க ஆகத்துல வேலைகள் நிறையா ஆறுது. இந்த மாதிரி ஒரு ஒர்க்கோஹாலிக்கா உங்களை பண்ணி உங்களுக்கு ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் இல்லாத அந்த மாதிரி ஒரு எனர்ஜிஸை இது பண்ணி இது எல்லாத்துக்கும் தான் தனுர் ராசி ஒரு பேலன்ஸை நமக்குள்ள கொண்டு வரும். நியூமராலஜி படி பார்த்தோன்னா நீங்க வந்து 73, 74, 75, 76, 77, 78, 79, 80, 81 இந்த நம்பர்ல உங்க வியாபார பேராகட்டும் உங்க பேராகட்டும் இருந்ததுன்னா இந்த பீரியடுங்கிறது உங்களை கொஞ்சம் பாதிக்கும். உங்களுக்கு நல்ல பீரியடா இருந்தா ஓஹோன்னு இருக்கும், நல்ல பீரியடா இல்லைன்னா இந்த பீரியட்ல இந்த நம்பர்ல பேர் வச்சுன்னு இருக்கிறவால கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி வரும். அதுக்கு நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்கோ, அதுக்கு ரெமிடிஸ் நீங்க பண்ணலாம். இந்த சமயத்துல இந்த சூரியன் தனுர் ராசியில சஞ்சரிக்கிற வேளையில ஆரஞ்சு கலருங்கிறது உங்களுக்கு ரொம்பவும் உகந்த கலரு. ஆரஞ்சு கலர்ல நீங்க ஆடை உடுத்திக்கிறது அல்லது உங்களை சுத்தி அந்த மாதிரி கலர்ஸ் வச்சுக்கிறது, ஃப்ளவர் வாஸ் வச்சுக்கிறது, நீங்க கார்பெட்டு போட்டுக்கிறது அல்லது உங்களோட வீட்டில் ஸ்க்ரீன்கள் போட்டுக்கிறது, அல்லது எதுவுமே முடியலன்னா ஒரு கர்ச்சீஃப் அந்த கலர்ல உங்க கூட எப்பவும் வச்சுக்கிறது பண்ணலாம். தவிர்க்க வேண்டிய கலர் கருப்பு. கருப்பை நிறையா யூஸ் பண்ணாதீங்க. நீலமும் அடர்ந்த நீலத்தை கூட யூஸ் பண்ண வேண்டாம். அந்த கலர்களை யூஸ் பண்ணும்போது இந்த சூரியனோட பவருங்கிறது குறைஞ்சு போய் உங்களுக்கு வர வேண்டிய பெனிஃபிட்டு முழுமையாக வராத, அதை தடுத்துவிடும். இப்போ நம்ம வந்து இந்த சூரியனோட சஞ்சாரம் தனுர் ராசிங்கிறது 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இது பார்க்கறதுக்கு முன்னால நீங்க கண்டிப்பா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்ஸ்கிரிப்ஷனுங்கிறது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதே சமயத்துல உங்களுக்கு நான் ரெமிடிஸ் எல்லாம் கடைசியில சொல்றேன். அந்த நல்லதா இருக்கிறவாளுக்கும் சொல்றேன், உங்களுக்கு நன்னா இல்லைனாலும் நீங்க என்ன பண்ணணுங்கிறத கடைசியில நம்ம ரெமிடிஸ் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாத வீடியோ பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, 4 பேரோட வீடியோவை பகிர்ந்துக்கோங்கோ. அதே சமயத்தில் உங்களுக்கு என் கன்சல்டேஷன் வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரில் என்ன கான்டாக்ட் பண்ணலாம். இப்போ 12 ராசிக்கும் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல மேஷராசி. மேஷராசிக்கு உங்கள் 5வது பாவத்து சுவாமி 9வது வீட்டுக்கு வரார். இதனால வெளிநாட்டில் படிக்க போகணும்னு நினச்சிக்கிறவா, அப்ராட் எஜுகேஷனுக்காக போகணும்னு நினச்சிக்கிறவாளுக்கெல்லாம் இப்போ ரொம்பவும் நல்ல சமயம். விசா கிடைக்கிறது, உடனடியாக உங்களுக்கு அங்கே போக முடியுது, இல்லைன்னா ஜாபுக்காக அப்ராடுக்கு போக முடியுது. இந்த மாதிரிக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் குழந்தைகளோட படிப்புக்காக நீங்கள் வந்து செலவு பண்ணுறது, குழந்தைகளை வெளிநாட்டுக்கு அனுப்புறது, அவளுக்காக செலவு பண்ணுறது, அதுக்கு கூட இப்போ ரொம்ப நல்ல நேரம் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் நீங்கள் எடுத்த காரியத்தில் எல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிக்கிற நேரம் இது. ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களுக்கு இத்தனை நாளாக மறைச்சு இருந்த ஏதோ ஒரு சத்தியம், ஏதோ ஒரு உண்மை, ஏதோ ஒரு சீக்ரெட் வெளியில வந்து விடுறது. அதனால குடும்பத்துல ஏகப்பட்ட குழப்பங்கள் வருது, சண்டை சச்சரவு வருது, ரொம்ப பெரிய அளவுல மனஸ்தாபங்கள் வருது. இந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படலாம். ஆனா நீங்க உங்க மனசுல இருக்கிறது, நீங்க பண்ணின தவறுகளை நீங்க ஒத்துநூட்டு ஒரு மாதிரி உக்காண்டு பேசுறதுனால இதை நீங்க பெரும்பாலும் இந்த சண்டைகளை தவிர்க்கிறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்துல உங்க மனசுல நான் தனிமை அடைஞ்சு விட்டேங்கிற ஃபீலிங்கு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மிதுன ராசி. மிதுன ராசி என்பர்களுக்கு உங்க 3வது பாவத்துல இருக்கிற சுவாமி 7வது பாவத்துக்கு வரார். வெளிநாட்டுக்கு உத்தியோகத்துக்கு போகணும்னு நினச்சிக்கிறவா, வெளிநாட்டோட இம்போர்ட் எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்றவா, வெளிநாட்டுல வியாபாரம் பண்றவா, இதுக்கெல்லாம் ரொம்பவும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துல கூட ஒரு ஒற்றுமை வருது. சண்டை சச்சரவு ஏதாவது இருந்தா இப்போ ரீகான்சிலியேஷன் ஆயிடுறது. வெளிநாட்டு சம்பந்தம் வந்து கல்யாணம் நிச்சயமாய் கல்யாணத்துக்கு நாள் குறிக்கிறது, இதுக்கெல்லாம் கூட ரொம்பவும் உகந்த நேரம் இது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கடகராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 2வது பாவத்துல இருக்கிற சுவாமி 6வது பாவத்துக்கு வரார்.
தினப்படி விஷயத்துல டே டு டே அஃபேர்ஸ்லாம் உங்களுக்கு நன்னா இருக்கிறது. வியாபாரத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறது, நல்ல பண வரவு வருது, உங்களுக்கு வந்து காம்படிஷன்ல எல்லாம் ஜெயிக்க முடிகிறது, நீங்கள் நின்று எல்லாத்துலேயும் முன்னே இருக்கிறது, உங்களுக்கு வெற்றி கிடைக்கிறது, இதுக்கெல்லாம் ரொம்பவும் நன்னா இருக்கு. வெளிநாட்டிலேன்னு ஏதாவது குட் நியூஸ் வர்றதுக்கு கூட இப்போ வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உங்க கிரியேட்டிவிட்டி எல்லாம் நிறையா ஆறுது. உங்களோட புத்திசாதுரியத்தினால நீங்க பல வேலை செய்யறது, அதனால உங்களுக்கு நல்ல புகழ்ச்சி கிடைக்கிறது. அத்தனை பேர்கிட்டேனும் உங்களுக்கு புகழ்ச்சிக்கு புது புது ஐடியா எல்லாத்தையும் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, அது ஜாப்ல இருக்கலாம், அது உங்கள் ஆற்றுல இருக்கலாம், உங்கள் வியாபாரத்தில் இருக்கலாம். அதனால எல்லாரும் உங்களை பார்த்து இவ்வளோ டேலண்ட் உனக்கு இருக்கா, இவ்வளோ புத்திசாலியா நீன்னு உங்களை புகழறது. வெளிநாட்டுக்கு ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்தா அது இப்போ கிடைக்கிறது, வெளிநாட்டில் படிக்க போகிறது, இதுக்கெல்லாம் ரொம்பவும் நன்னா இருக்கு, ரொம்பவும் உகுந்த நேரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கன்னிராசி என்பர்களுக்கு பார்த்தோம்னா அவங்க 12வது வீட்டு சுவாமி 4வது வீட்டுக்கு வரார். இதனால எதிர்பார்க்காத ஏகப்பட்ட செலவுகள் ஆயிடுறது, செலவு தாங்க முடியாத போறது, வீட்டுக்காக செலவழிக்கிறது, வீட்டுல எதிர்பார்க்காத ரிப்பேர்கள் வந்து விடுறது, ரினோவேஷன் பண்ண வேண்டி வருது, வாகனம் வாங்கிறது, வாகனத்துக்காக செலவு பண்றது, வாகனம் ரிப்பேர் ஆயிடுறது, வாகனத்துக்காக செலவு பண்ண வேண்டி வருது, அந்த மாதிரி ஏகப்பட்ட செலவு செய்ய வேண்டி வருது. குடும்பத்துல ஒரு குடும்பத்துல இருக்கிற சூழ்நிலைகள் எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்துக்கு மேல ஒரு சம்பவம்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு மனசுக்கு பிடிக்காத நடக்கிறது, அதனால ஒரு பயம் வந்துடுறது, ஏன் இப்படி இருக்கு, என்ன ஆக போறது, அந்த மாதிரி ஒரு பயங்கள் வருது. அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம். இது ஒரு குட்டி ஃபேஸ் தான், அதனால இது கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. துளாராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்களோட 11வது வீட்டு சுவாமி 3வது வீட்டுக்கு வர்றார். ரொம்ப ரொம்ப நல்ல நேரம் இதுன்னு சொல்லலாம். உங்க சோஷியல் சர்க்கிள்ங்கிறது விரிவடைகிறது, புது புது ஃப்ரெண்டுகள் வருது. முக்கியமா இன்ஃப்ளூயன்ஸோட இருக்கிறவா உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிறது, அவானால உங்களுக்கு பல காரியம் ஆகிறது, உங்களோட பேரும் புகழும் பல திசையில பரவுறது, அதனால உங்களுக்கு பல வாய்ப்புகள் கிடைக்கிறது, சந்தோஷம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு நல்ல நேரம் இது. இப்போ விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 10வது வீட்டு சுவாமி 2வது வீட்டுக்கு வரார். உங்க ப்ரொஃபஷன்ல ஓஹோன்னு இருக்கிறது, ப்ரொஃபஷன்ல உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கிறது, ப்ரமோஷன் கிடைக்கிறது. பிஸ்னஸ் பண்றவாளா இருந்தா பிஸ்னஸை விரிவடைகிறது, வெளிநாட்டோட பிஸ்னஸ் செய்ய முடியுது.
பல நாளாக ஆசைப்பட்டு இருந்த புது புது விஷயங்கள் எல்லாம் பிஸ்னஸில் உங்களால் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியுறது. படிக்கிறவாலாம் புது கோர்ஸ் எல்லாம் படிக்க முடியுறது. இதுக்கெல்லாம் ரொம்பவும் நன்னா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ தனுர் ராசிக்கு பார்க்கலாம். உங்க 9வது வீட்டு சுவாமி 1வது வீட்டுக்கு வரார். ஒரு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அடிக்கிறது, பல நாளா நீங்க நினைச்சுட்டு இருந்தது சாதிக்கிறது, ஊகிச்சு கூட பார்க்காததெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சு இப்போ உங்களுக்கு வருது. வெளிநாட்டுல உத்தியோகத்துக்கு போட்டிருந்தீங்கன்னா இப்போ அவங்க அந்த ஜாபில் நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டு உங்களால் வெளிநாட்டுக்கு போக முடியுது. அதே சமயத்தில் படிக்கிற பசங்களுக்கெல்லாம் புது கோர்ஸ் எல்லாம் கற்றுக்கிறது, அதுக்கு வேண்டிய பணம் எல்லாம் உங்களுக்கு ஏற்பாடாகிறது, உங்களால் நல்ல டிசிஷன்ஸ் எடுக்க முடியுது. அந்த மாதிரி ஒரு பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 8வது வீட்டு சுவாமி 12வது வீட்டுக்கு வரார். எதிர்பார்க்காத நஷ்டங்கள் ஏற்படுறது, பண்ற வேலையெல்லாம் கூடி வராத போகிறது, நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று அப்படின்னு இருக்கு. புது மாற்றங்கள் வருது. அந்த மாற்றங்களை உங்களால் ஏற்றுக்க முடியாத போகிறது, ஏற்றுக்க முடியாததுனாலையும் நஷ்டங்கள் ஏற்படுறது, குடும்பத்துல சச்சரவு வருது, குடும்ப சந்தோஷம் இல்லாம இருக்கிறது. அந்த மாதிரி ஒரு காலம் இது. இந்த சமயத்துல நீங்க மெடிடேஷன் பண்றது, நீங்க சைலண்டா இருக்கிறது உங்களுக்கு நல்லது. இப்போ கும்பராசி என்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 7வது வீட்டு சுவாமி 11வது வீட்டுக்கு வரார். இதனால பல நாளா நீங்க பண்ணணும்னு நினைச்சுட்டு இருந்த கோல் எல்லாம் உங்களால சாதிக்க முடிகிறது. உங்களால இப்போ உங்களோட கம்யூனிட்டி, உங்களுக்கு தெரிஞ்சவா, உங்க அக்கம் பக்கத்துக்காரா, உங்க கலீக்ஸு, உங்களுக்கு வேண்டியவா, உங்க குடும்பம் எல்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்றது, அவா ஹெல்ப் எல்லாம் கிடைக்கிறது. அவா ஹெல்ப்போட எத்தனையோ பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் உங்களால சாதிக்க முடிகிறது. பொருளாதாரம் ரொம்ப நன்னா இருக்கிறது. இந்த மாதிரி எல்லா விஷயத்திலையும் நன்னா இருக்கிற டைம் இது அப்படின்னு சொல்லலாம். மீனராசி அன்பர்களுக்கு பார்க்கலாம். உங்க 6வது வீட்டு சுவாமி 10வது வீட்டுக்கு வரார். புது புது வேலைகள் வருது, வேலை பலு நிறைய ஆகிறது, உங்களோட பேரும் புகழும் ரொம்ப பரவுறது. இந்த புது வேலைகளால் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட பிற்காலத்துல இது உங்களுக்கு ரொம்ப கை கொடுக்கும். அதனால உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷன் லைஃப்ல வரும். அந்த மாதிரி நல்லதையே குறிக்கிறது இது. ரெமிடீஸ்ல பார்க்கலாம். ரிஷபராசி, அப்புறம் கன்னி ராசி, அப்புறம் மகர ராசி. இந்த 3 ராசி அன்பர்களுக்கும் அவ்வளோ அனுகூலமாக இல்லாததுனால சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் கோதுமையை ஊற வச்சு விட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அந்த ஊறின கோதுமையை நீங்கள் வடிகட்டி அதில் கொஞ்சம் வெல்லத்தை சேர்த்து செவப்பு மாடுக்கு கொடுக்கறதுனால உங்கள் கஷ்டங்களெல்லாம் தீர்ந்து உங்கள் லைஃப் ரொம்ப பேலன்ஸ்டாக இருக்கும். அப்படி இல்லாத நன்னா இருக்கிறவா, நன்னாவே இருக்கிறவா தினம் ஆதித்ய ஹிருதயம் படிக்கிறதுனாலேயோ கேட்கறதுனாலேயோ உங்களுக்கு இன்னும் நல்ல பெனிஃபிட்ஸ் வரும்.
உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.